வணக்கம். Madurai மாவட்டம் Madurai விரகனூர் விரகனூர் பகுதியில் ஐரவாதநல்லூரில் இருந்து கல்லம்பல் போகிற அந்த மெயின் ரோட்டில் இருந்து விரகனூர் ரிங் ரோட்லேருந்து கரெக்டாக அரை கிலோமீட்டர் தொலைவில், பைபாஸ் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் தெற்கு பார்த்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. இந்த பிளாட்டு விரகனூர் பகுதியில் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. விரகனூர் ஐரவாதநல்லூர்லேருந்து அடுத்து அந்த கடலை மிட்டாய் கம்பெனிக்கு அடுத்தலாம் நேராக தாண்டி கல்லம்பல் போகிற மெயின் ரோட்லேருந்து வானவில் நகர், வானவில் நகரில் தெற்கு பார்த்த பிளாட்டு மொத்தம் அஞ்சே முக்கால் சென்ட்டு விற்பனைக்கு இருக்குது. இந்த பிளாட்டு வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு சென்ட்டு ரேட்டு எட்டு லட்சத்தி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு நேராக பேசிக்கலாம்.